Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் வந்து கார்ன் கிரேவி பண்ண போகிறேன். அதுக்கு நான் வந்து கார்ன் வந்து பேபி கார்ன் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நான் வந்து இந்த அளவுக்கு ரவுண்ட் ரவுண்டாக நான் வந்து பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம குக்கரில் போட்டு நம்ம வந்து வேக வச்சுக்க போகிறோம். கார்ன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 கிராம் அளவுக்கு நான் வந்து பேபி கார்ன் எடுத்துகிட்டு அதை வந்து பொடிசாக இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். நம்மளால் எந்த அளவுக்கு மெல்லிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிட்டோன்னா நமக்கு சீக்கிரமாக வெந்து வந்துடும். ஒரு 2 விசில் வச்சுட்டு நான் வந்து ஆஃப் பண்ணிக்க போகிறேன். இப்போ இதை வந்து நான் குக்கரில் போட்டு வேக வச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து தக்காளி எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நான் பெரிய பெரிய பீசஸாக நான் வந்து எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ரஃப்பாக தான் நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து தக்காளி எடுத்திருக்கேன். இந்த சைஸில் 3 தக்காளி எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நல்ல ரஃப் பீசஸாக பெரிய பெரிய பீசஸாக நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட 4 பூண்டு எடுத்து உரித்து நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன பீஸ் இஞ்சி எடுத்து அதையும் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தக்காளியோடு சேர்த்து இதையும் நல்லா நம்ம நைஸ் பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சிடலாம். மிக்சி ஜாரில் முதல்ல நம்ம வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துருவோம். இதுக்கு அடுத்ததாக நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் சேர்த்துடலாம். இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இதை நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நான் வந்து அரைச்சிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா நைஸாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இஞ்சி பூண்டு ரெண்டுமே நமக்கு நல்ல நம்ம தக்காளியோடு நல்லா அரைஞ்சி வரணும். அந்த அளவுக்கு நல்லா நைஸாக இந்த அளவுக்கு அரைச்சி வச்சிடலாம். இப்போ இதை வந்து தனியாக வச்சிடலாம். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் வந்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துட்டு அது தோல் எல்லாத்தையும் உரித்து நான் வந்து ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு நம்ம நல்லா அரைச்சிக்க போகிறோம். அந்த மாதிரி நம்ம அரைச்சி செய்யும் போது ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து சின்ன வெங்காயம் தான் நம்ம அரைக்கணும், அப்போ தான் நல்லா ஒரு டேஸ்ட் இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் நம்ம வந்து பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கூட நம்ம எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து இதை மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் நம்ம உரிச்சி எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், காரத்துக்கு நான் வந்து ஒரு 3 மிளகா வத்தல் வரைக்கும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நான் பல்ஸ் மோடில் வச்சுட்டு ஒரு திருப்பு திருப்பிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக நான் வந்து அரைச்சிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மிளகா வத்தல், வெங்காயம் ரெண்டுமே நம்ம வந்து நல்லா நைஸாக இந்த அளவுக்கு நம்ம வந்து அரைச்சிக்கணும். நமக்கு வெங்காயம் வந்து தெரியக்கூடாது, தெரியாத அளவுக்கு இந்த அளவுக்கு நல்லா நைஸாக ஸ்மூத் பேஸ்ட்டாக நான் வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போது பேபிகார்ன் கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு கடாய் வச்சுட்டு ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வச்சிருக்கேன். எண்ணெய் சூடாயிட்டு இருக்கு. இப்போ ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நமக்கு சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. நான் வந்து பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்துட்டு நீள நீளமாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை ஃபஸ்ட்டு சேர்த்துறேன். இப்போ இதை வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம்.
வெங்காயம் இந்த மாதிரி நீள நீளமாக தான் நறுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வதக்க வதக்க நல்ல லேயர் லேயராக நமக்கு பிரிஞ்சு வந்துடும். இதை ஒரு 2 நிமிஷம் வதக்கினதுக்கு அப்புறமா நான் வந்து குடமிளகாயும் சேர்த்துக்கிறேன். அதையும் நான் வந்து நீள நீளமாக நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துருவோம். சின்ன குடமிளகாயாக ஒரு குடமிளகாய் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு அதையும் போட்டுட்டு அதோட சேர்த்து நம்ம வந்து இதை வதக்கி விட்டுறலாம். இது நல்லா வதங்கணுங்கிறதுக்காக நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் விட்டுக்கிறேன். விட்டதுக்கு அப்புறமா இதையும் நல்லா வதக்கி விட்டுடுவோம். ஏன்னா நமக்கு வெங்காயமும் குடமிளகாயும் இந்த எண்ணெயிலேயே நல்லா வெந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெயில் ஒரு 2-3 நிமிஷம் நான் வந்து தொடர்ந்து வதக்கி விட்டாச்சு. வெங்காயம் வந்து நல்ல ஒரு கண்ணாடி பதம் வந்துடுச்சு, நல்ல நிறம் மாறி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து சின்ன வெங்காயம், மிளகா வத்தல் அரைச்ச பேஸ்ட்டை நான் வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ நான் விழுது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு அப்புறமா இதோட நம்ம வந்து இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூட நம்ம தக்காளி விழுதியும் சேர்த்து போட்டுடுவோம். இப்போ நம்ம தக்காளி விழுது போட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து ரெண்டுத்தையுமே நல்லா வதக்கி விட்டுடுவோம். ஏன்னா நம்ம வந்து எல்லாமே பச்சையாக தான் நம்ம அரைச்சிருக்கோங்கனால அந்த பச்சை ஸ்மெல் எல்லாமே நமக்கு போய் நல்லா கொதிச்சு நல்லா ஒரு வாசனை வர்ற அளவுக்கு நல்லா நம்ம வந்து கொதிக்க விட்டுடணும். இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூட 1/2 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கிறேன். போட்டுட்டு இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இது கூட நான் வந்து வேக வச்ச பேபி கார்னையும் சேர்த்துடுறேன். பேபி கார்ன் எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு அப்புறமா நான் வந்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். பேபி கார்னை தனியாக 2 விசில் வச்சோன்னா தான் நமக்கு வந்து நல்லா வெந்து இது கூட நல்ல காரம் நமக்கு உப்பு எல்லாம் இறங்கி நமக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நான் பேபி கார்ன் வேக வைக்கும் போதே கொஞ்சம் உப்பும் போட்டு தான் நான் வந்து வேக வச்சுருக்கேன். அந்த மாதிரி உப்பு போட்டு வேக வைக்கும் போது நமக்கு பேபி கார்ன் நல்லா வெந்து வந்துடும். இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் கொதிக்கணும். நான் வந்து மூடி வச்சிடுறேன். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ நான் வந்து அரைச்ச மிக்சி ஜாரே எடுத்திருக்கேன். அதில் நான் வந்து ஒரு 6 முந்திரி பருப்பு வரைக்கும் எடுத்திருக்கேன். அதை வந்து இதில் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை வந்து நான் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக நான் வந்து ஸ்மூத் பேஸ்ட்டாக நான் வந்து அரைச்சிக்க போகிறேன். இது போடும்போது நம்மளுடைய கிரேவி வந்து டேஸ்ட் மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரும். முந்திரி பருப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பொட்டுக்கடலை ஒரு 2 ஸ்பூன் வரைக்கும் போட்டுட்டு அதை கூட நீங்கள் நல்ல நைஸ் பேஸ்ட்டாக நீங்கள் வந்து அரைச்சிட்டு அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கேன். இதை வந்து ஸ்மூத்தாக நான் வந்து அரைச்சிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பு வந்து நல்லா நைஸாக இந்த அளவுக்கு நான் வந்து அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன்.
இப்போ எனக்கு ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. பேபி கார்ன் வந்து நல்லா ஸ்மூத்தாக இந்த அளவுக்கு வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்கிற முந்திரி பருப்பு விழுதையும் நம்ம வந்து இதில் சேர்த்து, இப்போ இந்த முந்திரி பருப்பு போட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து மூடி வைக்க வேணாம். அப்புறம் நமக்கு இன்னும் தண்ணியே ஆகிடும். கொஞ்சம் திக்கான ஒரு கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சிருவோம். இப்போ நமக்கு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் நான் வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி எடுத்துட்டு நல்லா நான் வந்து கையாலேயே நல்லா கசக்கி எடுத்து வச்சிருக்கேன். அதையும் நான் வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். இதுதான் நமக்கு வந்து நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். இதுக்கு வந்து கொத்தமல்லி கூட நம்ம சேர்க்க வேணாம், இது மட்டும் சேர்த்தாலே போதும், நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். இதை போட்டுட்டு நம்ம ஒரு 5 நிமிஷம் நம்ம நல்லா கொதிக்க வச்சிட்டோம்னா நல்லா அதோடைய ஃப்ளேவர் வந்து இந்த கிரேவியில் இறங்கி ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷமாக நல்லா கொதிச்சிட்ருக்கு. கொஞ்சம் திக்காகவும் நமக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்தா உங்களுக்கே தெரியும் இந்த அளவுக்கு நமக்கு இருக்கணும். இப்போ நமக்கு இதோட நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கும் மேலே நம்ம வத்த வச்சிட்டோம்னா ரொம்பவே கெட்டியாகிடும். கிரேவி வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். நமக்கு ஆற ஆற இன்னும் நமக்கு நல்ல ஒரு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சி வந்துடும். அவ்வளோதான். இதோட நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். நம்மளுடைய பேபி கார்ன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் இதை வந்து லஞ்சுக்கு பண்ணுறேன். இது வந்து இட்லி, தோசை எல்லா டிஃபன் ரெசிபீஸ்க்கும் நம்ம வந்து வச்சு சாப்பிட்லாம். நான் வந்து இன்றைக்கி லஞ்சுக்கு பண்ணுறனால நான் இந்த பேபி கார்ன் பண்ணிவிட்டு இது கூட ஜீரா ரைஸ் பண்ண போகிறேன். ஜீரா ரைஸ்க்கு இதை வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஜீரா ரைஸ் எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். ஒன் பாட் ரெசிபியாக தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். பிரியாணி ரைஸ். இது போட்டு பண்ணும்போது டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், உதிரி உதிரியாக நல்லாயிருக்கும். அதனால் நான் இன்றைக்கி வந்து இது சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து நான் ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு இதை வாஷ் பண்ணிக்கிறேன். வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு நான் வந்து நல்லா ஊற வச்சுக்க போகிறேன். ஒரு 20 நிமிஷம் நமக்கு வந்து நல்லா ஊறி வரணும். இப்போ நான் வந்து வாஷ் பண்ணியாச்சு. ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு நான் வந்து தண்ணி விட்டு நான் வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா ஊற வச்சாச்சு. ஒரு 20 நிமிஷம் நம்ம வந்து அப்படியே விட்டுடுவோம். 20 நிமிஷம் கழித்து நம்ம வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து ஜீரா ரைஸ் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒன் பாட் ரெசிபியாக தான் நான் செய்ய போகிறேன். குக்கரில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். நல்ல ஒரு வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து சூடாயிடுச்சு. ஒரு பிரிஞ்சி லீஃப் எடுத்திருக்கேன். 2 துண்டு பட்டை, ஒரு நட்சத்திர மசாலா, கூடவே ஒரு 4 கிராம்பு வரைக்கும் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு நல்ல ஒரு வாசம் வரணும்.
நான் வந்து பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன சைஸில் எடுத்துட்டு அதை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துடலாம். ரொம்ப அதிகமாக வெங்காயம் போட வேணாம், கொஞ்சமாக போட்டாலே போதும். இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி விட்டுடுவோம். இப்போ இந்த வெங்காயத்தோட நான் மசாலாவையும் போட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து பட்டாணி எடுத்திருக்கேன். பயிறு பட்டாணி தான் நான் வந்து எடுத்திருக்கேன். என்கிட்ட பச்சை பட்டாணி இல்லைங்கனால பயிறு பட்டாணி எடுத்துட்டு அதை வந்து நல்லா நான் ஓவர் நைட்டே ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு ஒரு 2 விசில் வச்சு நான் குக்கரில் வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதையும் நம்ம வந்து சேர்த்துக்குவோம். உங்ககிட்ட ஃப்ரெஷ் பட்டாணி கிடச்சிதுன்னா நீங்கள் டைரெக்டாக அப்படியே நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். என்கிட்ட பயிர் பட்டாணிங்கனால நான் அதை வந்து ஊற வச்சு தனியாக நான் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து சேர்த்துருக்கேன். நான் கேஸை ஃபுல்லாக கம்மி பண்ணி வச்சுட்டு இந்த பட்டாணியும் வெங்காயத்தையும் நல்லா நான் வந்து வதக்கி விட்டுட்டேன். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து 20 நிமிஷம் நான் வந்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் நம்ம வடிய வச்சுட்டு நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ நான் இதில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு ஃபில்டரில் நான் இந்த மாதிரி வடிகட்டி நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நிமிஷம் நான் வந்து கேஸை ஃபுல்லாக கம்மி பண்ணிவிட்டு வெங்காயமும் பட்டாணியும் நல்லா நான் வந்து வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம அளவு எடுத்து நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு, இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் வந்து ரைஸ் எடுத்திருக்கேன். அப்போ இதால் நான் வந்து 1.5 டம்ளர் அளவுக்கு நான் எடுத்தேன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு டம்ளர் சேர்த்தாச்சு. இப்போ ஒரு அரை டம்ளர், 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற ரைஸையும் நம்ம இதோட சேர்த்துடலாம். போடு போடு கரெக்டாக. ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ நான் வந்து குக்கரையும் மூடி வச்சுட்டு விசிலும் நான் வந்து போட்டாச்சு. 2 விசில் வந்து நான் வந்து ஆஃப் பண்ணிக்க போகிறேன். ஜீரா ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 விசில் வந்துட்டு நான் வந்து ஆஃப் பண்ணியாச்சு. ஸ்டீமும் நமக்கு ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அப்படியே மெதுவாக நம்ம வந்து உடையாமல் அப்படியே நம்ம வந்து லைட்டாக கிளறி இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஜீரா ரைஸை ஒரு பிளேட்டில் போட்டாச்சு. பக்கத்துலேயே நான் வந்து பேபி கார்ன் கிரேவியும் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு நம்ம வந்து ஆஃப் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஆற ஆற நல்லா திக்காயிடுச்சு. எனக்கு நல்லா ஆறுனனால இந்த அளவுக்கு திக்காக வந்திருக்கு. இப்போ நான் இந்த பேபி கார்ன் கிரேவியை பிளேட்டில் மாற்றிக்கிறேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
கண்டிப்பாக வந்து லஞ்சுக்கு jeera rice with baby corn gravy தான் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லா எல்லாம் நம்ம அரைச்சி விட்டு பண்ணியிருக்கிறனால ரொம்ப நல்லாயிருக்கும் வாசமாக. இந்த மாதிரி ரெசிபி ட்ரை பண்ணதில்லை அப்படின்னா நீங்கள் டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.